வெட்டிக்கோ வெட்டிக்காத, வெட்டிக்கோ வெட்டிக்காத, வெட்டிக்கோ வெட்டிக்காத, வெட்டிக்கோ வெட்டிக்காத, வெட்டிக்கோ வெட்டிக்காத, வெட்டிக்கோ வெட்டிக்காத, வெட்டிக்கோ வெட்டிக்காத.
இவன் என்ன பைத்தியமா? பைத்தியம்லாம் இல்லைண்ணே, ஒரு காலத்துல அப்படி இருப்பாரு. நல்லா இருந்த மனுஷன் இப்ப இப்படி ஆயிட்டாரு. அப்படி என்ன தம்பி ஆச்சு? அதுவா சொல்றேனே.
ஏங்க, நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும்.
என்னடி சொல்லு.
ஏங்க, நான் முடி வெட்டிக்கவா?
வெட்டிக்கோ. அதை ஏன்டி என்கிட்ட கேட்குற? என்னமோ எல்லாத்தையும் என்கிட்டயே கேட்டு செய்கிற மாதிரி தான் நினப்பு.
வெட்டுனா மறுபடியும் இப்படி முடி வளர ரொம்ப நாள் ஆகுமே.
சரி வெட்டிக்காத.
ஆனால் முடியை கம்மியாக வச்சுக்கிறது தாங்க இப்போ ஃபேஷன்.
ஓகே வெட்டிக்கோ.
ஆனால் வெட்டிக்கிட்டா என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் என்னை கிண்டல் பண்ணாலும் பண்ணுவாங்க.
சரி அப்போ வெட்டிக்காத.
வெட்டிக்கிட்டா என்னோட சின்ன முகத்துக்கு அழகா இருக்கும்னு எங்கள் அம்மா சொன்னாங்க.
ஓகே வெட்டிக்கோ.
ஆமாம், சலூன் கடையில் கேவலமாக வெட்டி விட்டுட்டா என்ன பண்ணுது அது?
அப்போ சரி வெட்டிக்காத.
பரவாயில்ல, வெட்டிக்கிறது தான் சரின்னு நினைக்கிறேன்.
சரிடி அப்போ வெட்டிக்கோ.
முடி மட்டும் வெட்டுனதுக்கப்புறம் நான் மட்டும் அழகா இல்லைன்னா அதுக்கு நீங்கள் தான் பொறுப்பு.
அப்போ வெட்டிக்காத.
ஆனால் முடி கம்மியாக இருந்தால் பராமரிக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும் இல்லைங்க.
அப்போ ஓகே வெட்டிக்கோ.
அசிங்கமாக இருக்குமோன்னு ஒரு பக்கம் பயமாக இருக்குது.
சரி வெட்டிக்காத.
என்ன வந்தாலும் சரி, நான் இன்னைக்கு முடி வெட்டிடலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
சரி வெட்டிக்க.
ஆனாலும் உங்களுக்கு பிடிக்குமா பிடிக்காதான்னு தெரியலையே.
சரி வெட்டிக்காத.
சரி, என் தொண்டை வலிக்கு எப்போ டாக்டரை பார்க்க போகிறது?
ஓகே வெட்டிக்கோ.
என்னது, நான் டாக்டரை பற்றி பேசிகிட்டு இருக்கேன்.
சரி வெட்டிக்காத.
ஏங்க, உங்களுக்கு என்ன ஆச்சு? என்ன பேசிட்டு இருக்கீங்க?
ஓகே வெட்டிக்கோ.
அட கடவுளே, உங்களுக்கு என்ன ஆச்சு?
சரி வெட்டிக்காத.
இப்போ புரியுதானே இவருக்கு என்ன ஆச்சுன்னு? அட பாவமே, பாவம் அந்த மனுஷன். யாருக்கும் இப்படி ஒரு நிலைமை வரக்கூடாது.
வெட்டிக்கோ வெட்டிக்காத, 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 வெட்டிக்கோ வெட்டிக்காத.